நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மள பல பேர் விவசாயிகளாக இருந்துமே விவசாயம் செய்வதை மறந்துட்டோம். அதனால் நிறைய பொருட்களினுடைய விலையெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது. வெளி மாநிலத்தில் விளையக்கூடிய தக்காளி, கத்திரி போன்ற பல வகையான உணவுப் பொருட்கள் தமிழ்நாட்டுடைய மார்க்கெட்டில் வியாபாரம் ஆகிக்கிட்டு இருக்குது. அதை நம்ம அதிகமான விலை கொடுத்து தான் வாங்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு அப்படின்னாவே விவசாயத்துக்கு பேர் போன ஒரு மாநிலமாக இருந்தது. சூழ்நிலையின் காரணமாக அது கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மறைய தொடங்கியிருக்குது. விவசாய நிலம் வச்சுருக்கிறவங்க நம்மளால் முடிஞ்ச விவசாயத்தை கண்டிப்பாக செய்யுங்க. நீங்கள் வெளியில் போய் மார்க்கெட்டில் விற்கிற அளவுக்கு பண்ணலைன்னா கூட நம்மளுடைய வீட்டு தேவைக்காக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை கண்டிப்பாக செய்யலாம். விவசாயத்தையும் விவசாயம் சார்ந்த மக்களுக்கும் கொஞ்சம் மதிப்பு கொடுத்தா எதிர்காலத்தில் நமக்கு உணவு பற்றாக்குறை இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்களும் அதுக்குண்டான முயற்சியை செய்யுங்க. அடுத்ததாக myv3adsல இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேஒய்சி வெரிஃபிகேஷன் அப்படின்றது நிறைய நபர்களுக்கு நேற்று வரைக்கும் பெண்டிங்காக இருந்தது. ஒரு சில நபர்களுக்கு பார்த்தீங்கன்னா நேற்றுமே வெரிஃபிகேஷன் verified அப்படின்ற மாதிரி வந்திருக்குது. இன்றைக்கும் நிறைய நபர்களுக்கு வந்திருக்குது. இது உண்மையாலுமே verified ஆயிடுச்சா, இல்லை ஏதாச்சும் அப்டேஷன் காரணமாக அல்லது ஏதாச்சும் சிஸ்டத்தில் பிரச்சனை காரணமாக இந்த மாதிரி வந்திருக்குதா அப்படின்றது தெரியல. இது சார்ந்து நிறைய அத்தாரிட்டி டைரக்டர் அவர்களிடம் கேட்ட பொழுது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எல்லா நபர்களுக்கும் verified பண்ணுறதுக்கு உண்டான வேலைகள் பேக்கெண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சார். அதனால் கூட ஒரு சில நபர்களுக்கு இந்த மாதிரி வெரிஃபைடுன்னு வரலாம். ஆனால் முழுமையான தகவல் நிறுவனத்திடமிருந்து எதுவுமே கிடைக்கல. நாங்கள் verified பண்ணிட்டோம், பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான தகவல் கண்டிப்பாக இது வரைக்கும் நிறுவனத்திடமிருந்து கிடைக்கல. verified ஆனவங்க எங்களுக்கு verified ஆச்சு அப்படின்ற மாதிரி வாட்ஸ்அப்லலாம் நிறைய நபர்கள் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. சந்தோஷம், உண்மையாலுமே உங்களுக்கு verified பண்ணிட்டாங்க அப்படின்னா சந்தோஷம். ஆகாத நபர்கள் கண்டிப்பாக நீங்களும் வெயிட் பண்ணுங்கள். 4ஆம் தேதிக்குள்ளார verified எல்லாத்துக்குமே பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? எப்படியா இருந்தாலும் எல்லாத்துக்கும் கேஒய்சி verified பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சூழல் இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, எம்டி சார் வருவார், நல்ல தகவல் தருவார் அப்படின்றது எல்லா நபர்களும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த பேமெண்ட் சார்ந்த விஷயங்களாகட்டும் அல்லது நிறைய செய்திகள்லாம் இப்போ வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டு இருக்குது இல்லையா, அப்படி இருக்குமா இப்படி இருக்குமா, இது உண்மையா இல்லையா அப்படின்ற மாதிரி பல வகையான கருத்து கணிப்புகள்லாம் போயிட்டுருக்குது. அதுக்கு எல்லாமே எம்டி அவர்கள் தான் வந்து அப்டேட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி டைரக்டர் சொல்கிறாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் சொல்லலாமே உங்களுக்கு தெரிஞ்சா அப்படின்னு சொன்னால், இல்லை சார், எந்த அப்டேட்டாக இருந்தாலும் இந்த மாதிரியான காலகட்டங்களில் எம்டி அவர்கள் வந்து சொன்னால் தான் அது கரெக்டாக இருக்கும். மற்றவர்கள் சொல்லும்போது அது 1-2 விஷயங்களை கூட்டி சொல்லலாம், குறைச்சி சொல்லலாம், அது சரியானதாக இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு வரக்கூடிய எந்த செய்திகளாக இருந்தாலும் அதை உங்களோட வச்சுக்கோங்க. எம்டி அவர்கள் வந்து அதுக்குண்டான விளக்கங்கள் சொல்லுவார். என்ன, எப்படி, ஏது, என்னென்னலாம் அப்டேட்டு வருது, பேமெண்ட் சார்ந்த விஷயங்கள் எப்படி கொடுக்க போகிறாங்க அப்படின்றது எல்லாமே அவர் தான் சொல்லணும். நம்மளாக ஒன்று நினச்சிக்கிட்டு நாமளும் குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு நமக்கு கீழே இருக்கக்கூடிய டவுன்லைன் மக்களும் குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு நிறைய வாட்ஸ்அப் குரூப்பில் நிறைய விஷயங்கள்லாம் போயிட்டுருக்குது. அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை அவங்கவுங்க சொல்கிறாங்க, இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ அது எதுவுமே உண்மை கிடையாது. எம்டி வந்து தகவல் தெரிவிக்கும் வகையில் நம்ம கிட்டத்தட்ட 100 நாளைக்கு மேலே எல்லாமே நம்ம வெயிட் பண்ணி காத்துக்கிட்டு தான் இருக்கோம். நம்மளுக்கு அந்த பேமெண்ட் சார்ந்த விஷயங்களுக்காக இன்னொரு 4-5 நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளார கண்டிப்பாக எம்டி வந்து நமக்கு ஒரு அப்டேட்டை கொடுப்பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த பொறுமையை கண்டிப்பாக நம்ம எல்லோரும் கொடுத்து தான் ஆகணும். இந்த பெரியவங்கெல்லாம் ஒரு கதை சொல்லுவாங்க இல்லையா, வெண்ணெய் திரண்டு வரும் பொழுது பானை உடஞ்ச கணக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அதனால் இவ்வளோ நாள் நம்ம எல்லாமே நம்மளுடைய கமிட்மெண்ட்டெல்லாம் பொறுத்துக்கிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இன்னும் ஒரு 4-5 நாளில் கண்டிப்பாக ஒரு நல்ல தகவல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பொறுமையை நிறுவனத்துக்கு ஒரு ஆதரவாக கொடுக்கலாம் அப்படின்றத இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நபர்கள் வந்து இந்த ப்ராடக்ட்டு நிறைய பேர் அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு உண்டான அந்த ப்ராடக்ட்டை வந்து வேறு வேறு ஜோனல் ஆஃபீஸில் போய் வாங்கிக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு செய்தி. நான் கோயம்புத்தூரில் அப்டேட் பண்ணியிருக்கேன், நான் திருவண்ணாமலையில் இருக்கேன், அந்த ஜோனல் ஆஃபீஸில் போய் நான் வாங்கிக்க முடியுமா? அல்லது திருச்சியில் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், நான் இப்போ சென்னையில் இருக்கேன், அங்கே போய் வாங்கிக்க முடியுமா அப்படின்ற மாதிரியான சில கருத்துக்கள். கண்டிப்பாக அப்படி வாங்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இப்பொழுது இல்லை. உங்கள் அப்ளிகேஷனில் கான்டாக்டர்ஸில் என்ன டீட்டெயில் இருக்குதோ அந்த ஜோனல் ஆஃபீஸில் தான் நீங்கள் போய் வாங்குற மாதிரியான சூழல் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை அவங்கள வெரிஃபை பண்ணிவிட்டு அதர் ஜோனல் ஆஃபீஸில் போய் வாங்குற மாதிரி இருந்தால் அவங்கள காண்டாக்ட் பண்ணி கேட்டு இந்த மாதிரி நான் வரலாமா வாங்கிக்கலாமா அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா நீங்கள் அங்கே போய் வாங்கலாம். நீங்களாக போயிட்டு அங்கே கொடுக்கல அப்படின்னு சொன்னால் உங்களுடைய நேரமும் காலமும் கண்டிப்பாக அங்கே வீணாகும். அதனால் எம்டி அவர்கள் வந்து நமக்கு ஒரு தகவல் கொடுக்குற வரைக்கும் கொஞ்சம் எல்லாரும் பொறுமையாக இருக்கலாம், தேவையற்ற கருத்துக்களை தவிர்க்கலாம் அப்படின்றதையும் இதன் மூலிமா பதிவு செஞ்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.